வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தினந்தோறும் சொல்லி வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது குடும்பத்தில் மரணித்து இறந்தவர்களுக்கு அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பிறப்பு இறப்பு தீட்டு முக்கியமான தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் அது என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள் ஆண்கள் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்துவிட்டால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இந்த பித்ருகர்மாக்களை நாம் அனைவரும் இரண்டு பிராமணர்களை வைத்து வருஷா வருஷம் செய்ய வேண்டும். ஏன் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவானது. ஆகவே அனைவரும் இந்த முக்கியமான வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்கள் தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து விட்டால் அவர்கள் மரணித்த இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே சுக்லபக்ஷ வளர்பிறை மற்றும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை எந்த திதி என்று முதலில் பார்த்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் தாங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, வேதம் படித்த பிராமணர் வைதிகர் இருப்பார், அவரை கூப்பிட்டுத்தான் ஒவ்வொரு வருஷமும் செய்யணும். முதல் வருஷம் மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மீதியெல்லாம் நாங்கள் வெறுமனே படைச்சிட்டு சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா அது பித்திருக்களுக்கு போய் சேராது. பித்திருக்களுடைய சாபமும் முன்னோருடைய சாபமும் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். ஏன் பிராமணனை வச்சு ஐயரை வச்சு செய்யணும் அப்படின்னு கேட்டேன்னா, அவர் அந்த பித்திருக்களை உங்களை மந்திரம் சொல்ல சொல்லி அவர் பிண்டம் போடுவார், ஹோமம் செய்வார். அப்பொழுதுதான் அவர்கள் தர்ப்பணம் செய்வார்கள். அந்த தர்ப்பணம், ஹோமம் மற்றும் பிண்டங்கள் இவை அனைத்துமே உங்களது பித்திருக்களை போய் சேரும். ஏன்னா ஹோமம் செய்கிறதும் உங்களுக்கு அக்னி, பஞ்சபூதங்கள், அதே மாதிரி ஜலம், நீர், அதே மாதிரி பிண்டம் போடுறது. பிண்டம் நிலத்தில் தான் அரிசியானது உருவாகுது. இது அத்தனையும் எப்படி போகும் அப்படின்னா வாயு காற்றின் மூலமாக ஆகாயத்தை போய் சேரும். அப்போ பஞ்சபூதங்களும் ஆறுது இல்லையா? இது ஏற்கனவே ஒவ்வொரு பதிவிலும் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இந்த பஞ்சபூதங்கள்ங்கிறது நம்ம உடம்புலையும் இருக்குது. அதே மாதிரி நாம் இறந்து விட்ட உடனே அந்த பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய அக்னியினுடைய அந்த ஜோதி ரூபம் ஒவ்வொரு மனிதனுக்கும் பரமாத்மா என்ற ஜோதி ரூபமானது இருக்கின்றது. அந்த ஜோதி ரூபம் மட்டும்தான் அங்கு செல்கின்றது. சரி, இரண்டு பிராமணர்களை வைத்து செய்யுங்கள் என்று சொல்கிறீர்களே, இந்த விஷயம் பிராமணர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே சாஸ்திரம் என்பது ஒன்றுதான். இதில் பிராமணர்களுக்கு வேற, சத்திரியர்களுக்கு வேற, வைசியனுக்கு வேற, சூத்திர வர்ணத்துக்கு வேற அப்படின்னு கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் சாஸ்திரங்கிறது ஒன்று தான். ஆனால் அதை மனுஷனாக இருக்கக்கூடியவன் நம்ம அதை தனித்தனியாக பிரிச்சுட்டோம். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ண ஆரம்பித்தாச்சு, அவ்வளவுதான். கேட்டாக்கா உடனே என்ன சொல்கிறான், எங்கள் முன்னோர்கள் பண்ணா, எங்கள் முன்னோர்கள் பண்ணா அப்படின்னுட்டு சொல்கிறோம். அவ தவறு செஞ்சுட்டா அந்த தவறையே நாம் செய்யணுங்கிறது என்ன சட்டம் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்போ வந்து சாஸ்திரங்கிறதே அப்போ வந்து வேண்டாமே. இந்த சாஸ்திரங்கிறது அப்போ வந்து எழுதுறது பொய்யா? இரண்டு பிராமணர்கள் என்று சொன்னேன். ஒன்று விஸ்வதேவர், விஸ்வதேவரை அவரை வந்து உட்கார வச்சு ஆவாகனம் பண்ணணும். இன்னொருத்தர் உங்களுடைய தாயாரோ தகப்பனாரோ அவளை வச்சு ஆவாகனம் பண்ணணும். ஏன் விஸ்வதேவருக்கு ஆவாகனம் பண்ணுறோம் அப்படின்னா, நமது தாயாரோ தகப்பனாரோ செய்திருக்கக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கு வரும். பாப கணக்கு நிறைய இருந்ததுன்னா நரகலோகத்தில் இருப்பா. அப்போ வந்து என்னன்னாக்கா அந்த விஸ்வதேவரை வச்சு கொடுத்தோம்னா ஒவ்வொரு வருஷமும் கொடுக்க கொடுக்க அவளுடைய பாவக்கணக்கானது கம்மியாகிட்டே வருமா. அப்போ அவள் தேவலோகத்துக்கு போகிறாளாம். இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. விஸ்வதேவர் அப்படின்னுட்டு வைக்கிறது அதுக்குத்தான். அதுக்கப்புறமா பித்ரு ஒரு பிராமணனை வைக்கிறது, அந்த பிராமணனுக்கு கொடுக்கணும். அப்போ அந்த பித்ருவா உட்கார வைக்கிறவருக்கு அவரை வந்து உங்களுடைய தாயாராகவோ தகப்பனாரோ அவரை ஆவாகனம் செஞ்சு அவருக்கு கொடுக்கணும். அது எதுக்கு அப்படின்னு கேட்டேன்னா, அந்த இவர்கள் எப்படி இருந்தாலும் புழுவாக இருக்காளோ பூச்சியாக இருக்காளோ இல்லை நரக உலகத்தில் இருக்காளோ இல்லை பாதாள உலகத்தில் இருக்காளோ எங்கே இருக்காளோ தெரியாது. தேவலோகத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் அவள் வந்து பித்ருலோகத்துக்கு எப்படி போவா அப்படின்னா, இந்த மாதிரி அந்த பிராமணுக்கு நாம் வருஷா வருஷம் கொடுக்க கொடுக்க அவளுடைய பாப்ப கணக்கானது சிறிது சிறிதாக கழிந்து புண்ணிய கணக்கானது ஏறுமா. அந்த புண்ணிய கணக்கு ஏறும்பொழுது என்ன பண்ணுறான்னா யம தர்மராஜன், ஆஹா இவாளோட வயத்தில் பிறந்த பிள்ளைகள் வந்து ரொம்ப பிரமாதமாக செஞ்சுட்டுருக்கா, வருஷா வருஷம் இதை வந்து கரெக்டாக ஒவ்வொரு ரெண்டு பிராமணனை வச்சு நல்லா பிரமாதமாக பண்ணுறா, ஸ்ரத்தையாக செய்கிறா, அதனால் இவாளை வந்து நம்ம வந்து பித்ருலோகத்துக்கு அனுப்பிச்சுடுவோம் அப்படின்னு விட்டா அவன் பித்ருலோகத்துக்கு அனுப்புகிறானான். அவன் அந்த பித்ருலோகத்துக்கு போன உடனே நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த கர்மாக்களானது அவளுக்கு புண்ணியத்தை தேடி கொடுத்து நம்மளுக்கும் புண்ணியத்தை தேடி கொடுத்து அவளை வந்து என்ன பண்ணுறதுனா, ஒன்று வைகுண்டத்துக்கு அனுப்புகிறாராம், வைகுண்டத்துக்கு போகிறாளாம், இல்லை என்றால் கைலாசமலை சிவலோகத்துக்கு போய் சேர்றாளாம், இல்லைனாக்கா பிரம்மலோகத்துக்கு போய் சேர்றாளாம். எவ்வளவு தூரம் இதில் பெரிய ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போது இவா வந்து இந்த இறந்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள்னால நமக்கு பல விதத்தில் பலன்கள் கிடைக்கும்.
ஏன் வந்து நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதுதான் சொல்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியான விளக்கமானது நாளை பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.